அன்பான பண்பான பாசமிக்க பெருமைமிக்க புண்ணியமிக்க அற்புத ஆலய நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்றைக்கி என்ன சப்ஜெக்ட் பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுமன் வழிபாடு. ஆஞ்சநேயரை வழிபட்டோம்னா என்னென்ன பலன் கிடைக்கும்? அதாவது நம்ம கோயிலுக்கு போகிறோம், சாமியை கும்பிட்டுட்டு வரோம். பட்டு அதுக்குன்னு பிரத்யேகமாக சில வழிபாடுகள்லாம் இருக்குது. அதை பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்றது தான் இந்த வழிபாட்டில் பார்க்க போகிறோம். அனுமனுடைய புகழ் வந்து சொல்லி முடியாது. அவர் என்னன்னா, எங்கே ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கே அனுமர் இருப்பார் அப்படின்றாங்க. அதனால் ரொம்ப நாம் அனுமன் வழிபாட்டையும் நம்ம பார்க்கணும் அப்படின்றது தான் ரொம்ப முக்கியம். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மகாவிஷ்ணுகிட்ட சிரஞ்சீவி பட்டம் பெற்றவர் அனுமன். இவரை வழிபடுவதால் என்னென்ன கிடைக்கும் அப்படின்னா, வீரம், தைரியம், கருணை, வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். இல்லை இன்னும் ஸ்பெஷலாக என்ன சொல்கிறாங்கன்னா, 13 முடிச்சு உள்ள கயிற்றை கொண்டு எந்த செயல் தொடங்கினாலும் வெற்றியை தரும் அப்படின்றாங்க. அடுத்தது அனுமனுக்கு வந்து வடமாலை சாத்தி வழிபட்டால் என்ன அப்படின்னா, எத்தகைய என்ன காரணமாக இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, செயல்களை வெற்றி கிடைக்கும். அனுமனுக்கு வடைமாலை ஏன் நம்ம சாத்துறோம், சாத்தி இது பண்ணுறோம் அப்படின்னா, ராமனும் சீதையையும் ஒன்று இணைக்கிறதுக்கு ரொம்ப பாடுபட்டவர் நம்ம அனுமன். அப்போது அவங்க அம்மா வந்து என்ன பண்ணுறாங்க, அனுமனுடைய அம்மா அஞ்சனாதேவி அந்த துயர் நீங்கிறதுக்காகவும் ரொம்ப களைப்பாக இருக்கிறதையும் நீங்கிறதுக்காகவும் உளுந்த வடை செய்திருக்கிறார். ஸோ அப்போ இந்த உளுந்த வடையை அனுமனுக்கு சாற்றி வழிபட்டால் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். அதே சமயம் ஒற்றுமையில்லாத தம்பதிகள், பிரிந்த தம்பதிகள் ஒன்றாக கூடுவார்கள். அதுதான் இதோடைய தாற்பயம். ஒவ்வொரு அதாவது ஆன்மீகத்துலேயும் நம்ம என்னென்னா, ஒவ்வொரு தாற்பயம் இல்லாமல் இருக்காது. அதெல்லாம் நூற்றாண்டுகளை கடந்து சயின்டிஃபிக்காக நாம் பார்க்கறது, உடம்புக்கு என்ன இருக்குது, நம்மளுடைய நாசி எப்படி செயல்படுதுன்றதெல்லாம் காட்டுறது தான். அடுத்தது பார்த்திங்கன்னா, வெற்றிலை மாலை ஏன் நம்ம சாத்துறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெற்றிலை மாலை வந்து சாத்தி வழிபட்டோம்னா நாம் ரொம்ப தைரியமாகவும் எதிரிகள் தொல்லைகள் இல்லாமல் இருப்போம். இது ஏன் வெற்றிலை மாலையை வந்து சாத்தி வழிபடுறாங்கன்றதுக்கு ஒரு காரணம் இருக்குது. என்னென்னா, வெற்றிலை அதாவது கண்டேன் சீதை அப்படின்னு சொல்லி அனுமன் என்ன பண்ணுறார், போய் அசோகவனத்தை நிற்கிறார். அதாவது சுருக்கமாக என்னென்னா, சீதையை பார்க்குறார். சீதையை பார்த்தோன்னே அந்த அம்மா மகிழ்ந்து என்ன பண்ணுது அப்படின்னா, அங்கே அவங்க அசோகவனத்தில் இருந்த வெற்றிலையை பறித்து கொடுத்துருக்காங்க. அதனால் என்ன அப்படின்னா, ஒரு புது செயலை நம்ம வந்து ரொம்ப கண்டுபிடிக்க முடியாதது, செய்ய முடியாத அசாத்தக சாதக சாதனை, அதாவது செய்ய முடியாத காரியங்களையும் செய்யக்கூடிய சக்தியை கொடுப்பார் இந்த அனுமன். அதனால் நாம் வந்து வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுறது ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு தான் நம்ம சொல்கிறோம். அதனால் அடுத்தது என்ன அப்படின்னா செந்தூரம். செந்தூரம் சாத்தி ஏன் வழிபடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சீதாதேவி அதாவது சீதாதேவி வந்து ராமர் ரொம்ப நாள் இருக்கணும், ஆயுள் நீடிச்சிருக்கணுன்றத செந்தூரத்தை அவருடைய நெற்றியில் இடுகிறார். அதை பார்த்த அனுமன், ஆஹா நம்ம தலைவர் ராமர் இப்படி இருக்காரா, அவருடைய ஆயுள் நீடிக்கணுமா, அதனால் நம்ம உடம்பு ஃபுல்லாக செந்தூரத்தை பூசிப்போம் அப்படின்னு சொல்கிறார். என்ன அந்த குரு பக்தி, எந்த அந்த இவ்வளவு சிறப்பாக இருக்கிறது வந்து நாம் எங்கேயுமே பார்க்க முடியாது. அந்த அனுமனுக்கு உள்ள பக்தி, அந்த தெய்வ பக்தி இருக்கு இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதனால் செந்தூரம் பூசி வழிபடுறதுனால என்ன, ஆயுள் ஆரோக்கியம் கிட்டும், செயல்களில் வெற்றி கிடைக்கும் அப்படின்றதான் சொல்கிறாங்க. நாம் வந்து அடுத்தது என்ன அப்படின்னு கேட்டால் வால் வழிபாடு. எப்படி முருகனுக்கு வந்து வேல் வழிபாடா, வால் வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். வாலில்தான் அதிக வலிமை உள்ளதால் வால் வழிபாடு சிறந்ததாகும். வால் முடியிலிருந்து நுனி வரை குங்குமம் மஞ்சள் பொட்டு வைத்து வழிபட நவகிரக தோஷங்கள் விலகும் என்பது நிதர்சனமான உண்மை. சனி பிடிக்காத ஒருவர் யார் அப்படின்னு கேட்டால் அனுமன் தான். அதனால்தான் சனி தொல்லை நீங்குவதற்கு நாம் அனுமனை வழிபட வேண்டும் என்று ரொம்ப கூறுறோம். அனுமன் இன்னும் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய பக்கத்திலே இருக்கார். எப்படி சார் அது? வாயு புத்திரர், காற்றோடு காற்றாக கலந்து இருக்கிறார். அப்போ நீங்கள் அனுமனை வழிபட்டீங்கன்னா என்ன ஒரு சிறப்பு சொல்கிறாங்கன்னா, சிவனையும் பெருமாளையும் வழிபட்ட ஒரு விருத்தி கொடுக்கும் அப்படின்றது தான். அதனால் என்ன என்ன சிறப்பாக சொல்கிறாங்கன்னா, எங்கெங்கு ராமநாமம் ஒலிக்கிறதோ அங்கெல்லாம் அனுமன். ஓம் ஸ்ரீராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் ஸ்ரீராம் ஜெயராம் என்று. சரி, இவரை எப்பப்போ வழிபடலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனுமனை வழிபடுறது செவ்வாய்க்கிழமை உகந்தது, வியாழக்கிழமை உகந்தது, சனிக்கிழமை உகந்தது. இந்த மூன்று கிழமைகளையும் நம்ம டெய்லி போய் அனுமனை வழிபட்டு வந்தால் அவருடைய சக்தி எல்லாம் நமக்கு கிடைக்கும். அனுமனை வந்து எல்லோரும் தவறாமல் வழிபட வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. இதுவரைக்கும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு அதனால் நல்ல நன்மைகள் கிடைக்கும். கண்டிப்பாக ஒவ்வொரு விஷயமும் ரொம்ப ரொம்ப ஆராய்ந்து அலசி உங்களுக்கு கொடுக்கப்படுகிறது. இந்த அனுமன் வழிபாடை பற்றி எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் பட் இவ்வளோ டீட்டெயில்ஸாக இருக்குமா அப்படின்றது நம்ம சொல்ல முடியாது. அதனால் அனுமனை சேவியுங்கள், நல்ல உயர்வீர்கள். இந்த வீடியோவை பார்த்து மற்றவர்களுக்கும் உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள், ஏன்னா எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் சொல்ல முடியாது. எனக்கு தெரிந்ததை மற்றவர்களுக்கு சொல்ல வேண்டும் என்பதுதான். கற்றிலனாயினும் கேட்க அஃதொரும் ஒழுக்கத்தின் கூற்றாம் துணை அப்படின்னு வள்ளுவர் பாடியிருக்கார். என்ன, நீங்கள் படிக்க வேண்டாம், நான் சொல்கிறத கேட்டிங்கனாலே போதும். அதுதான். அதாவது பிறர் சொல்கிற இந்த வீடியோவை எப்பப்போ உங்களுக்கு டைம் கிடைக்கிற வாட்ச் லெட்டருன்ற ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. அந்த ப்ரொவிஷனில் போட்டுட்டு நீங்கள் எப்போ வேணாலும் கேட்கலாம், யார் வேணாலும் கேட்கலாம். இது வந்து ஸ்லோகம் சொல்லணும் அப்படிலாம் இல்லை. ஓம் அனுமந்தா அப்படின்னு சொன்னால் போதும். ஓம் அனுமன் அனுமன்னே சொன்னால் போதும். ஸ்ரீராம் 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 ஸ்ரீராம்னு சொன்னாலும் அந்த அனுமன் வந்து உங்களுக்கு நல்ல பலனை கொடுப்பாருன்றது தான் என்னுடைய மிக உயர்ந்த கருத்தாக இருக்குது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.